வணக்கம். வஞ்சக பாஜக மற்றும் துரோக அதிமுக கூட்டணியிடமிருந்து தமிழ்நாட்டை பாதுகாப்போம் என்ற துண்டு பிரசுரங்களை திமுக தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகள் பொதுமக்களிடம் வழங்கினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் வஞ்சக பாஜக துரோக அதிமுக கூட்டணியிடமிருந்து தமிழ்நாட்டை பாதுகாப்போம், நீர் துரோகி ஏடிஎம்கே என அச்சிடப்பட்ட துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். இதில் வஞ்சக பாஜகவுடன் சேர்ந்து அடிமை அதிமுக தமிழ்நாட்டுக்கு செய்த துரோக பட்டியல் என குறிப்பிட்டு நீட் தேர்வை தமிழ்நாட்டில் அனுமதித்தது, மாணவ மாணவியரின் உயிரை பறித்தது, 3 வேளாண் சட்டத்திற்கு ஆதரவு அளித்தது, சிறுபான்மையினரி மக்களுக்கு எதிரான சிஏஏ சட்டத்திற்கு ஆதரவளித்தது, மின்சார கட்டணம் உயர்வுக்கு காரணமான உதயமின் திட்டத்திற்கு ஆதரவளித்தது, இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக்கும் குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு ஆதரவளித்தது என பல்வேறு தமிழ்நாட்டுக்கு எதிரான பாதகங்களுக்கு துணை போனவர் எடப்பாடி பழனிசாமி என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், கல்வி நிதி மறுப்பு, தொகுதி மறுசீரமைப்பு என பாஜக அரசின் அனைத்து துரோகங்களுக்கும் துணை நின்று கூட்டணி அமைத்துள்ள அடிமை அதிமுகவின் முகத்திரையை கிழித்து விரட்டி அடிப்போம் என அச்சிடப்பட்டுள்ள துண்டு பிரசுரத்தை இளைஞர்கள், இளம் பெண்கள் மற்றும் பொதுமக்களிடம் திமுகவினர் வழங்கினர். இதில் திமுக நிர்வாகிகள் மற்றும் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.